ஆனா அந்த குழந்தை மூஞ்சி ஃபுல்லா பயந்தான் இருந்தது.
ஐயோ, உடம்பே சிலுக்குது பாரு, உடம்பே சிலுக்குது பாரு.
அந்த பொம்மை தன்னாலே அசைஞ்சு கீழே விழுந்துடுச்சு. வீல் சேர்ல வச்சே அவர் உயிர் பிரிஞ்சிடுச்சு. அன்னைக்கு இரவு அந்த வீல் சேர்
தனியாவே மூவ் ஆகுது பாரு.
அமானுஷமான விதத்துல அது தன்னாலே நகர்ந்தது.
என்னடா அது? ஜி, குழந்தைங்க யாராவது இருந்தாக்கா குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பார்க்காதீங்க. ஏன்னா நானே தெரியாதனமா என் குழந்தைய வச்சுக்கிட்டு நான் இந்த வீடியோ பார்த்தேன். பார்க்கும்போதே எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது.
அமானுஷமான விஷயங்களை பயத்தால நம்ம எல்லாரும் இருந்திருப்போம். ஆனா ஒரு சிலர் அதை கண்ணெதிரே பார்த்துருக்காங்க.
Oh, I did not do that.
இந்த மாதிரி அமானுஷமான சம்பவங்கள் நம்மளை சுத்தி நிறையவே நடந்திருக்கு. அதை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Hi, I'm Sujitha.
I am Dhanaraj. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து சிசிடிவி கேமராவில் அமானுஷ்யமான விஷயங்கள் எதர்ச்சியாக நடந்தது. எதர்ச்சியாக நடந்தது சிசிடிவி ஃபுட்டேஜில் பதிவாயிருக்கு. அதை வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எப்படி ரியாக்ட் பண்ண போகிறோன்றதை நீங்களும் வந்து ரியாக்ட் பண்ணுங்க. வாங்க பார்ப்போம்.
11 நவம்பர் 2022 அர்ஜென்டினாவுடைய ஒரு ஹாஸ்பிட்டல் நடந்திருந்த அதிர்ச்சியான சம்பவம் தான் இது. சரியா இரவு 3 மணிக்கு ஹாஸ்பிட்டலுடைய ஆட்டோமேட்டிக் டோர் திறந்தது.
ஆட்டோமேட்டிக்காக திறந்துருக்கு பாரு.
அங்க யாரும் வரலதான்.
அப்பா, க்ளோஸ் ஆகிட்டு பாரு,
பயப்படாம வந்து போனாங்க.
ஆனா செக்யூரிட்டி கார்டு எழுந்து நடந்து போய் அங்க யார்கிட்டயோ பேச ஆரம்பிச்சிட்டாரு.
க்ளோஸ் ஆகிட்டு பாரு. என்னடா இது?
விசாரிக்கும் போது ஒரு லேடி வந்ததா சொன்னாரு. அவர் பேசுறது சிசிடிவில தெளிவா பதிவாயிருந்தது.
அடப்பாவி. ஆமா பேசுறான்ப்பா.
அது மட்டும் இல்ல, வந்த பேஷண்ட்டை வீல் சேர்ல வச்சு வார்டுக்கும் கூட்டிட்டு போயிருந்தாரு.
என்ன அது?
அதை விட அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, அவர் எழுதியிருந்த டீட்டெயில்ஸ் எடுத்து பார்க்கும்போது அந்த பேஷண்ட் அதே ஹாஸ்பிட்டல்ல ஒரு நாளைக்கு முன்னாடி இறந்தவங்க.
பேஷண்டே இல்லை.
ஐயோ,
பிரேசில் நடந்த ஒரு சம்பவம் தான் இது. அங்க உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல்ல இரவு நேரத்துல திடீர்னு ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு.
சத்தம் கேக்குது, ஏதோ ஆரஞ்சு கலர் வந்துட்டு போற மாதிரி இருக்கு பாரு, கிராஸ் பண்ணுது பாரு. பாரு,
அதுவும் பிணையற பக்கத்துல. அது என்னன்னு பார்க்க ரெண்டு செக்யூரிட்டி கார்ட்ஸ் அந்த இடத்த நோக்கி போகும்போது
என்னது இது?
அங்க ஒரு ஸ்டீல் டோர் தன்னாலே ஆடிட்டு இருந்தது.
டோரு.
ஐயோ, அங்க பாரு,
அந்த இடத்துல யாரும் இல்ல, அது காத்துல ஆட வாய்ப்பும் இல்ல. அப்புறம் எப்படி இது நடந்ததுன்னு ரொம்பவே மர்மமா இருக்கு.
என்னடா இது?
செக்யூரிட்டி கார்ட்ஸ் பயத்திலையும் குழப்பத்திலையும் நின்றுட்டு இருந்தாங்க. டிசம்பர் 2022 கைலிங்கிற யூடியூபர் பாலடைஞ்ச ஒரு பில்டிங்கை இன்வெஸ்டிகேட் பண்ணியிருந்தாங்க. அப்போ சாதாரணமாக எடுத்து அப்லோட் பண்ணியிருந்த வீடியோ தான் இது.
I would say, oh no, these are swinging.
சாதாரணமா எடுக்கிறாங்கடா.
அதில் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நோட் பண்ண விஷயம், கைலி கேமராவோட வர்ற நேரத்தில் ஒரு உருவம் கிராஸ் பண்ணியிருந்தது.
தாபரு தாபரு தாபரு. பரவாயில்ல, அதை கரெக்டா நோட் பண்ணியிருக்கான் பாரு அவன்.
அது நல்லாவே கேமரால தெரியும். கைலி நான் அப்லோட் பண்ணும்போது இதை நோட் பண்ணவே இல்லை, ஒரு சப்ஸ்கிரைபர் நோட் பண்ண அப்புறம் தான் எனக்கே தெரியும்னு சொல்கிறாங்க. இந்த வீடியோவில் இவர் தான் வீட்டுக்கு எதிரில் ஒரு வித்தியாசமான விஷயத்த நோட் பண்ணியிருந்தாரு.
ஆனா எதுக்குதான் நின்னு தப்போது?
அந்த கடைக்கு வெளியே இருந்த இந்த பொம்மைகளை இவர் பார்க்கும்போது
Hacia acá, mira. ¿Ves que parece como si nos estuviera mirando? Y bueno, amor, amor, parpadeó.
கண்ணு சிமிட்டுனுச்சு தானே.
Te lo juro que parpadeó.
அதில் இந்த பொம்மை கண்ணை சிமிட்டி இருந்தது.
Y bueno, amor, amor, parpadeó.
ஐயோ,
Amor, te lo juro que parpadeó.
அடுத்த செகண்டே இவர் பயந்து கத்த ஆரம்பிச்சிட்டாரு.
அப்புறம் அவ்வளவு இதுவா காட்டுறான் பாரு. ஐயோ,
சில நேரங்களில் நமக்கே தெரியும் நம்மளை சுற்றி ஏதோ தப்பா நடக்குதுன்னு.
ஆமா, நமக்குள்ள ஒரு ஃபீல் வரும்.
அப்படி இந்த லேடியும் உணர்ந்திருக்காங்க. அப்போ தன்னோட குழந்தை பொம்மையில வச்சு விளையாண்டுட்டு இருக்கும்போது
My daughter just said that
store ரூமுல தான் எதையோ நகர்றதை பார்த்ததா சொன்னதும்
weekends I sew for a living, so can you tell mommy what you just said?
அந்த பொண்ணும் ரொம்பவே பயத்தில் இருந்தது.
I need a closet door.
சரி, உள்ள என்ன இருக்குன்னு பார்க்க டோரை ஓப்பன் பண்ணா
என்னடா அது, உள்ள பொம்மை இருக்கு.
அந்த மனுஷ பொம்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
ம்.
ஆனா அந்த குழந்தை மூஞ்சி ஃபுல்லா பயந்தான் இருந்தது.
What?
ஐயோ உடம்பே சிலுக்குது பாரு, உடம்பே சிலுக்குது பாரு.
Come, let's go. Come on.
அந்த பொம்மை தன்னாலே அசைஞ்சு கீழே விழுந்துடுச்சு.
Come, let's go. Come on.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் ரூம்ல இருக்கக்கூடிய கேமராவை செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு மாசத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு அந்த ரூம்ல ஏதோ சத்தம் கேட்குதுன்னு திறந்து பார்த்துருக்கு. அந்த பொண்ணு பயந்து வெளியே போன கொஞ்ச நேரத்துல
ஏய் சூப்பரு சூப்பரு,
ஒரு பேஷண்ட்டை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வரும்போது வீல் சேர்ல வச்சு அவர் உயிர் பிரிஞ்சிடுச்சு. அன்னைக்கு இரவு அந்த வீல் சேர்
தனியாவே மூவ் ஆகுது பாரு.
அமானுஷமான விதத்துல அது தன்னாலே நகர்ந்தது.
என்னடா அது?
ஒரு ஹாஸ்பிட்டல்ல குறிப்பா ஒரு ரூம்ல மட்டும் இரவு நேரங்கள்ல சத்தம் கேட்டுட்டு இருந்திருக்கு.
ஐயோ
அதனால சிசிடிவி செக் பண்ணும்போது அதிர்ச்சி காத்திருந்தது.
அங்க பாரு,
யாரும் இல்லாத அந்த ரூம்ல திடீர்னு அங்கிருந்த சேர் தன்னாலே மூவ் ஆயிருந்தது. அதோட பின்னாடி இருந்த ஐவி ஸ்டாண்டும் நகர்ந்தது.
என்னப்பா நடக்குது?
சிசிடிவியில் பதிவான இந்த சம்பவம் அங்கிருந்த ஸ்டாப்ஸை மிரண்டு போக வச்சிடுச்சு. ஒரு பசங்களோட ரூம்ல கொஞ்ச நாளா சில சத்தம் கேட்கறத அவங்க அம்மா கிட்ட சொல்லும்போது அதை அவங்க பெருசா எடுத்துக்கல.
ஐயோ
Here's my daughter's room. It's a little messy, I'm sorry, but
ஆனா ஒரு நாள் வாக்கிங் போயிட்டு வீடு திரும்பும் போது மேல் ரூம் ஜன்னல்ல ஒரு அமானுஷமான விஷயத்த நோட் பண்ணியிருந்தாங்க.
room is up there.
யாரும் ஜன்னல் இப்படி Open பண்ணி பாக்குற மாதிரி இருக்கு பாரு.
And we keep seeing something.
புரியுதா இல்லையா? அந்த ரெண்டு இதுக்கும் நடுவில் இப்படி கையை விட்டு பார்த்தாக்க ஒரு கேப் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது.
All right, put your flashlight up.
அங்க பின்னாடி யாரோ ஜன்னலை கையை வச்சு ஓபன் பண்ண ட்ரை பண்றது தெளிவா தெரியுது.
Put your flashlight down.
கரெக்டா அப்படி ஓப்பன் பண்ணி பாக்குற மாதிரி இருக்கு.
Let's see if it'll do it again. All right, put it up. All right.
பாரு பத்தியா, ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் ஆனோட க்ளோஸ் ஆயிட்டு பாரு,
ஆனா அங்க பிளாஷ் லைட் அடிச்சு பார்க்கும்போது அங்க எதுவும் இல்லை.
மூடிட்டு போயிரு டப்புன்னு.
இந்த சம்பவம் அந்த ஃபேமிலியவே பயத்தோட உச்சத்துக்கு கொண்டு போயிடுச்சு.
எங்களுக்கு எப்படி தான்டா இருக்கு.
All right, here's the upstairs. I just want to show you guys. Here's my daughter's room.
அவங்க அம்மா உடனே அந்த ரூமை செக் பண்ணி பார்க்கும்போது அங்கேயும் எதுவும் இல்லை.
It. Nobody.
அந்த இதில் தான் ஓப்பன் பண்ணி பார்த்தது.
Not a single person up.
தான் இருக்கு பாரு.
ஹாஸ்பிட்டலோட அவசர சிகிச்சை ரூம்ல நிறைய பேஷண்ட்ஸ் சிகிச்சை பலன் இல்லாம இறக்குறது உண்டு. அப்படி பேஷண்ட்டே இல்லாத அந்த ரூம்ல உள்ள கர்டைன் அமானுஷமான முறையில தன்னாலே அசைஞ்சிருந்தது.
அந்த பொண்ணு பக்கத்தில் உள்ளவங்களை கூப்பிட்டு சொல்லுது.
அந்த ரூமுள்ள காத்து வர்றதுக்கும் வாய்ப்பே இல்லை.
அவரு
இந்த சம்பவத்துக்கு ஒரு நாள் முன்னாடி தான் ஒரு பேஷண்ட் அந்த ரூம் உள்ள இறந்திருக்காரு.
அங்கிருந்து வேற ஒருத்தர் எட்டி பார்க்குறாரு.
இதை வெளியே உள்ள நர்ஸுங்க பார்த்துட்டு அரண்டு போயிட்டாங்க.
இதெல்லாம் உண்மைதானா?
கண்ணுக்கு நேராக பார்க்குற உண்மை தானு கேட்குற.
ஒரு வீட்டில் இந்த லேடி வளர்த்த ரெண்டு பூனைங்க சில நாட்களா ரொம்பவே வித்தியாசமா நடந்துக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால வீட்டுக்குள்ள மோஷன் சென்சார் கேமராவை ஃபிட் பண்ணி பூனைங்க நடவடிக்கைகளை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அங்கதான் அதிர்ச்சி காத்திருந்தது.
அவரு பூனை தானா கீழே விழுந்து பாரு.
ஒரு நாள் பூனைங்க மட்டும் வீட்டில் இருக்கும்போது கேமரா அந்த பக்கம் எதையோ டிடெக்ட் பண்ணியிருக்கு. ஆனா அங்க யாரும் இல்லை. பூனைங்களும் பல நேரங்கள்ல மிரண்டு போன மாதிரி தான் காணப்பட்டிருக்கு. அப்பந்தான் இந்த சம்பவம் நடந்தது.
என்னமோ ஓடுது குறுக்க. அவர் கேட்டு.
அங்க எதையோ பார்த்து பயந்த பூனை தான் ஓனர்கிட்டயே வர பயந்து மிரண்டுது. அந்த ரூம்ல காத்துக்கான அறிகுறியே இல்லை. ஆனா டோர்
ஐயோ,
எப்படி இது சாத்தியம்? ஜேமிங்கிற இந்த லேடி தான் பொண்ணோட பேசுறத யதார்த்தமா வீடியோ எடுத்திருந்தாங்க.
Do you remember my
And?
அப்போ ஜேமியே பயங்கர அதிர்ச்சி ஆகிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருந்தது.
என்ன அப்ப நடந்தது?
ஜேமி குழந்தைகிட்ட தான் ஃபேமிலி மெம்பர்ஸை பத்தி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த குழந்தை இறந்து போன தான் அம்மாவோட பாட்டியை பத்தி கேட்டிருக்கு.
She was just very old. She was almost 93, and her body just got very tired.
ஜேமியும் இறந்து போன தான் பாட்டியை பத்தி சொல்லும்போது திடீர்னு அந்த குழந்தை
Okay. Okay.
Mommy, your grandma's here. And she says, "Hi, Jamila."
தான் பாட்டி மட்டும் கூப்பிடக்கூடிய செல்ல பேரை அந்த குழந்தை சொல்லியிருந்தது.
And she says, "Hi, Jamila."
எனக்கு அதுக்கு மேல சிலுக்குது.
இவர் த ஹூக்கருங்கிற யூடியூப் சேனல்ல தான் வீட்டில் நடக்கக்கூடிய பல அமானுஷமான விஷயங்களை அப்லோட் பண்ணியிருந்தாரு.
தவறு.
அதுல அவர் வீட்டு கண்ணாடி மாயமான முறையில உடஞ்சிருந்தது.
ஆமா, கண்ணாடி விரிசல் விட்டுருக்கு.
பல மர்ம சம்பவங்களுக்கு அப்புறம் ஒரு நாள் ஜன்னலுக்கு வெளியே ஒரு உருவம் தென்பட்டிருக்கு.
ஐயோ
அதை அவர் தான் போன்ல ரெக்கார்ட் பண்ணும்போது
Is it? Well, I guess it is a window too. God dang, that thing's
தவறு.
Hello?
வேற யாரும் இல்லாத வீட்டில் கதவு தன்னாலே திறந்திருந்தது.
இங்க பாரு, காத்து வர்றதுக்கும் வழியே இல்லை.
Hello?
இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு எவ்வளவு பயமா இருக்கும்.
Hello?
நமக்கே இப்படி இருக்கு.
Oh, Jesus.
இருக்கானுங்களே அங்க வாழ்றானுங்களே இந்த மாதிரி நடந்தோம்.
ஆனா அதோட முடியல. அடுத்த நாள் இரவு அதே நேரத்துக்கு சத்தம் கேட்டதும் இவர் கேமரா ஆன் பண்ணி ரெடியா இருந்தாரு. ஆனா எதுவும் நடக்காது அப்படின்னு நினைக்கும் போது டோர் மறுபடியும் தன்னாலே ஓப்பனா இருந்தது.
இதெல்லாம் நான் இருந்திருந்தேன்னா ஹார்ட் அட்டாக் வந்திருக்கும், ஹார்ட் வெடிச்சிருக்கும்.
அவர் அங்க செக் பண்ணி பார்க்கும்போது அங்க யாரும் இல்லை.
சே, யாரோ குறுக்க வந்த மாதிரி இருந்தது, கடைசியில பார்த்தா அவன் தான்.
சவுத் ஆப்பிரிக்காவுடைய குரூகன் ஸ்பாட்டுங்கிற இடத்துல எடுக்கப்பட்டிருந்த வீடியோ தான் இது. ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் வீடை விற்கிறதுக்காக வீட்டை சுத்தி வீடியோ எடுத்திருந்திருக்காரு. அப்ப என்ன நடந்ததுன்னு நீங்களே பாருங்க.
இல்லை, அந்த இடம் மட்டும் ஒரு டார்க்கா இல்லை.
அவர் வீடியோ எடுக்கும்போது அங்க கிச்சன்ல ஒரு உருவம் கிராஸ் பண்ணது பதிவாயிருந்தது.
அதை பார்த்து அவர் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாரு. இங்க இவர் ஆபீஸ்ல தனியா வேலை பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு அலாரம் அடிச்சிருந்தது.
மேல ரெட் லைட் எரியுது.
அடுத்த கொஞ்ச நேரத்துல முழு பயத்தோட அந்த சத்தம் என்னன்னு பார்க்கும்போது
ஏம்மா
இந்த பில்டிங்கோட செக்யூரிட்டி ஒரு டோருக்கு முன்னாடி நின்று யாருக்கிட்டயோ பேசிட்டு இருந்தாரு.
இங்க உட்காந்துங்க.
Who is he talking
ஆனா அங்க யாரும் இல்ல.
to? Yes, sir. Who are you talking to?
I'm talking to an elderly lady. I saw her walking by this door, and she said she's looking for Mr. Griffin. Her name is Miss Abigail.
மைக்ல அவர்கிட்ட கேட்கும்போது அங்க ஆபிகாங்கிற ஒரு லேடி இருக்கிறதாவும் அந்த லேடி கிட்ட தான் பேசிட்டு இருக்கிறதா சொன்னாரு. அடுத்த கொஞ்ச நேரத்துல
Miss Abigail is she died 2 years ago.
பாருங்க பாருங்க,
You mean you can't see the person I'm talking to?
No, there's nobody in front of you at all.
அந்த பேர்ல உள்ள லேடி இறந்து 2 வருஷம் ஆச்சு, உங்களுக்கு எதிரில் யாரும் இல்லைன்னு சொன்னதும் இவர் காட்டு வழியா ட்ரெக்கிங் போகும்போது திடீர்னு தூரத்துல ஒரு உருவம் கண்ணில் தென்பட்டிருக்கு.
பறந்து ஓடிட்டான்,
உடனே கேமரா ஆன் பண்ணி ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அது என்னவா இருக்குன்னு அவர் பக்கத்துல போய் பார்க்கும்போது அந்த உருவம் மறைஞ்சிடுச்சு.
மறைஞ்சே போயிட்டா.
மனுஷன மாதிரியே தெரிஞ்ச அந்த உருவம் என்னவா இருக்கும்?
நான் நிக்குது பாரு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? தயவு செஞ்சு குழந்தைங்க யாராவது இருந்தாக்கா குழந்தைய வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பார்க்காதீங்க. ஏன்னா நானே தெரியாதனமா என் குழந்தைய வச்சுக்கிட்டு நான் இந்த வீடியோ பார்த்தேன். பார்க்கும்போதே எனக்கு உடம்பெல்லாம் சிலுக்குது. நம்ம இப்போ ஒரு எடிட்டிங் பண்ணுறோம், இல்லை நம்மளே ஃபேக்காக ஒரு வீடியோ எடுக்கிறோம்னாக்கா சிசிடிவி கேமராவை நம்ம ஏமாற்ற முடியாது. நம்ம நார்மலாக கேமரா எடுக்கும்போது அதில் ஏமாற்றி ஒருத்தனை பின்னாடி நிற்க சொல்லி கூட நம்ம ஒரு இதை நம்ம எடுத்துடலாம். சிசிடிவி ஃபுட்டேஜில் கரெக்டாக தெளிவாக பர்ஃபெக்டாக விழுந்த வீடியோஸ் இதெல்லாம். நிறையா இடத்துல வந்து நடுங்கிட்டேன் நானே ஒரு செகண்ட்ல அப்படியே உடம்புல சொல்லும் போதே எனக்கு சிலுக்குது.
எனக்கே உடம்பெல்லாம் சிலுத்துருச்சு. உண்மையா நான் அந்த இடத்துல இருந்தேன்னா ஹார்ட் அட்டாக் வந்து அப்படியே இறந்துருப்பேன்.
உண்மையா. ஏன்னா வந்து இதை நம்ம ஃபேக்னு சொல்லி ஒதுக்கிடவும் முடியாது, உண்மைதானு நம்ம ஆணித்தனமாகவும் சொல்ல முடியாதுன்ற மாதிரி இருக்கு எனக்கு. இப்போ இது ஆனால் வந்து நம்ம இது பொய்ன்னு எப்படி சொல்ல முடியும்? ஏன்னா சிசிடிவி ஃபுட்டேஜில் ரெக்கார்ட் ஆனது. இந்த பூனை மிரண்டுறது, இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த வீல் சேர் தனியாக நவுந்து போகிறது, ஆளே இல்லை, தனியாக நவுந்து சுற்றி நவுந்து போகுது, டோர் தானாக ஓப்பன் ஆகுறது.
டோர்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஓப்பன் ஆனது.
தயவு செஞ்சு இந்த குழந்தைங்கள்லாம் இருந்தாக்கா இந்த வீடியோ வச்சுக்கிட்டு பார்க்காதீங்க. வீடியோ எப்படி இருக்குன்றதை விட பயங்கரமாக இருக்குன்னு தான் சொல்லணும்.
ஆமா, பயமா இருந்துச்சு ரொம்ப.
எனக்கு ரொம்ப பயங்கரமாக இருந்தது. இன்னைக்கு என் குழந்தைய வேற வச்சுக்கிட்டு இந்த வீடியோ பார்த்துட்டோம்.
பாப்பா வேற வச்சிருக்கறதுனால ஒண்ணும் பேச வேற முடியல. பாப்பா பயந்துருமோன்னு.
பேச முடியல, பாப்பா பயந்துருமோன்னுட்டு பாப்பாவை இன்னைக்குன்னு பார்த்து நாங்கள் உட்கார வச்சு பார்த்துட்டோம்.
நாங்க தெரியாதனமா பாப்பா வேற உட்கார வச்சுட்டோம். நாங்க என்ன நினைச்சோம், சரி பேய் வீடியோலயே கொஞ்சம் ஃபன்னியா இருக்கும் அந்த மாதிரி நினைச்சிட்டு பாப்பா வச்சுட்டு உட்காந்து பாத்துட்டோம்.
ஃபன் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தோம். இது ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது, ரொம்ப ஷாக்காக இருந்தது, என்னடா இந்த அளவுக்கெல்லாம் நடக்குதுன்னுட்டு. Okay, bye.
பாய்.